ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ்ஸு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நம்ம வீட்டு ஷட்டர் போட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிட்ட ஆகிப்போச்சு. ஏன்னா இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. நல்லா அது வரும்போது எல்லாருக்கும் காட்டுறமே, நம்ம கரெக்டாக ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணி காட்டுறமே நினச்சா வந்துச்சு ப்ராப்ளம். இந்த ஒன்று வீணாக போனதுனால இப்போ எல்லாம் மொத்தமாக கைட்டி மாட்ட வேண்டியதாக இருக்குது. ஆ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அது ஆல் the waste இல்லை, ஆ வேஸ்ட்டு தான்.
பெஸ்ட் பெஸ்ட்.
அது அப்படியே ரெண்டாக மூணாக மடக்கிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா லென்த்து பத்தாது. அப்படியே கா காயலாங்கல்ல போட்டுடலாம். இரும்பு வாங்குறவன்ட்ட கடையில் கொண்டு போய் போட்டுடலாம். எந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜி டெக்னாலஜி சொல்லிட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு பின்னாடி குடைச்சல் வரதான் செய்யுது. என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வீட்லேயும் திட்டு வாங்கிட்டு என்ன பண்ணுறது? ஊருக்கே ஞானினாலும் வீட்டுக்கு தொடர்பு கட்ட தானே. என்ன ஃபுல்லாக கிளிப்பெலாம் வெளியே எடுத்துகிட்டு ஒரு பக்கம் மடங்கிக்கிட்டு கிராஸாக இப்படி இப்படி கிராஸாக அப்படி ஆகிடுச்சு இறங்கும் போது. சரி கூப்பிட்டேன் நான். ஒலிம்பிக் ஷட்டர்ஸு சென்னையில் இவங்க தான் போட்டு கொடுத்தாங்க. அடுத்த ஒரு மூணு நாளில் ரெஸ்பாண்ட் பண்ணி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நீட்டாக அவங்க வண்டியில் வந்துட்டாங்க பஸ்ஸு. ஓகே, வேறு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துடுவோம் சாமான்லாம் எங்கே போனாலும் இல்லையா? ஓகே.
இது கொம்பு கட்டியிருக்கேன்னா இது கொம்பு கொஞ்சம் மேலே தான் ஸ்டாப் பண்ணுங்க.
ஆமாம், மேலே தான் ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா இப்போ இந்த இந்த சாரக்கொம்பு அவ்வளோ அவுத்தா தான் பண்ண முடியும்.
அதுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக கிளியர். ஆமாம், ஆ செக் பண்ணுங்க.
சரி பண்ணி பார்ப்போமா? Okay right, okay okay down.
लेके आ जाना जमीन रखिए
இந்த சவுண்டு தான் முத முதல்ல முதல்ல பயங்கர சவுண்டு வரும் ஏற்றும் போது இறக்கும் போது.
சார். இது லீப் இருக்கேன்னா லீப் லீப் இருக்கேன்னா சட்டருக்கு லீஃப் லீஃப் இப்படி ரோல் ஆயிரமா இப்போ ஓப்பன் ஆயிரம்னா இதில் சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
எது எது லீஃபு? ஆமாம், சவுண்டு வரும் வரும்.
ஆமாம், இதில் லீப்ல இப்படி கிரீஸ் பண்ணுவோம்.
அது க்ரீஸ்லாம் போட முடியாதுல்ல? க்ரீஸ்க்கு போட போடக்கூடாது. ஆ பார்த்து ஸ்டாப் பண்ணிடுறேன், முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ஆமாம்,
கீழே கொம்பு சார கொம்பு கட்டிருக்காங்க, அதை இடிக்கக்கூடாது. போகிறோம். ஸ்டாப் பண்ணிட்டா?
ஆமாம்,
ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இதுக்கு மேலே ஆமாம்,
தூக்கட்டுமா? இந்த சவுண்டு வருதா வரும் இல்லை?
ஆமாம், இது லீஃப் இருக்கேன்னா லீஃப்ல சவுண்ட் வரும்.
அந்த அந்த லீஃப் லீஃப் மடங்குது இல்லை?
ஆமாம், இந்த ரோல் வருமா
ஆ ஆ ரோலில் மடங்குல சவுண்டு வரும். நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு மேலே அது க்ளோஸ் பண்ண மறந்துட்டு திடீர்னு ஒரு நாள் க்ளோஸ் பண்ண வச்சுங்களேன், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும் லைட்டாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னா சவுண்டு இந்த மாதிரி சவுண்டு வராது. ஃபஸ்ட்டு மூணு நாலு மடங்குக்கு அப்புறம் சவுண்டு வருது. ஆ உங்கள்கிட்ட கேட்கணும் வச்சேன், இந்த பீஸ் உடஞ்சி ஊந்துச்சு, இதனால் இப்போ திருப்பி மாட்டலையே ப்ராப்ளம் வராதா?
இது சென்டருக்கு இருக்கு. சென்டர்ல அப்புறம் இந்த ஆர் போட்டிருக்கு, ஆர் போட்டிருக்கேன்னா இதுல ஒரு டேமேஜ் ஆகிறவனா பிரச்சனை இல்லையா? இதுல இது இது எவ்வளோ லென்த் இருக்கேன்னா இதுல ஆறு பீஸ் இது மாதிரி தான் போட்டிருக்கு,
சென்டரில் புரியல. இந்த மாதிரி ஆறு பீஸ் இருக்கும், ஒரு பீஸ் உடஞ்சா பிரச்சனை இல்லைன்றாரு.
பிரச்சனை இல்லையா? இது எக்ஸ்ட்ரா போட்டிருக்கணும் இதுல.
ஓ, எக்ஸ்ட்ரா நிறைய போட்டிருப்பீங்க.
ஆமாம், அவன் திருப்பி இது பிரச்சனை ஆகும், திருப்பி திருப்பி இதில் பிரச்சனை வராது. ஒரு போயிடுச்சுன்னா அப்புறம் இதில் பிரச்சனை.
ஓ சரி சரி, அதான் கேட்குறேன். ஏன்னா அது ஃபுல்லாக போயிடுச்சு, ஒன்று போயிடுச்சு. இந்த மாதிரி ஆறு பீஸ் போட்டிருப்பாங்களாம் இல்லை?
ஆமாம், தண்ணி போயிடுச்சுன்னா அப்புறம் அதில்.
தண்ணி போய் ரெஸ்ட் ஆகி போயிட்டு இருக்குதுப்பா. என்னப்பா பண்ணி வழிக்குது?
இத்தனைக்கு மேலே கவரெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் அப்படி ஆகிடுது. ஷட்டர் தர தர தரன்னு இறக்குறப்போ என்ன சவுண்டு வருது ஒவ்வொரு கடையில் பார்க்குறீங்கல்ல, கடையை க்ளோஸ் பண்ணிட்டாரான்னு எப்படி நம்ம அதை அடையாளம் படுத்திக்கிறோம், அது போல் தான் இது.
Sir put pack.
ஓ, கரெக்டாக லிமிட்டில் ஆஃப் ஆகிடுச்சு.
Sir ठीक है sir.
Okay, super. So ஒரு வேளை வந்து ரிமோட் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக வந்து மேனுவலில் நம்ம சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து அப் டவுன் பண்ணுறது மூலிமா மேலே கீழே ஏற்றி இறக்கலாம், எங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதான் மெயின். கடைசியாக இவங்க ஓனர் கொடுத்த அட்வைஸ் என்ன, லாஸ்ட்டாக போகும்போது இந்த மாதிரி ஷட்டர் வந்து ரிமோட்டில் ஒரு பத்து வாட்டி இறக்கி இறக்கி ஏறுங்க. ஏறும்போது தான் லோடு, அது மோட்டர் வந்து சூடாகி ஆஃப் ஆகும், கட் ஆஃப் ஆகும். தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து க ஹீட் ஆகி கட் ஆஃப் ஆகும். அது மாதிரி கட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் கேப் விட்டு நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணி பாருங்கள், ஆப்ரேட் ஆகும். அப்புறம் கூப்பிட்டு சொல்லுங்கள், அப்புறம் தான் இவங்க கிளம்புனவங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நினைப்போம், நம்ம முன்னாடி அடிக்கடி நம்ம வந்து இது மாதிரி ஏற்றி ஏற்றி இறக்குறதுனால இது நின்றுச்சே ரிப்பேர் நினச்சிக்குவானா. ஒரு உங்கள் உங்கள் இடத்துல நம்ம உங்கள் நிறுவனத்தை மாதிரி ஆயிடுச்சு, அடிக்கடி ஏற்றி இறக்குறீங்கன்னா மோட்ரு ஹீட் ஆகும், பத்து நிமிஷம் கேப் விட்டிங்கனாக்கா திருப்பி ஆப்ரேட் ஆகுன்றாங்க. கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட் தான்.
ஆ, கரெக்டு தானே? ஆ, கரெக்டு தான். நம்ம எப்படி பார்த்தாலும் காலையில் வருவோம், தூக்கி விடுவோம், திருப்பி மதியானம் லஞ்சுக்கு போவோம், இறக்கி விடுவோம். ஒரு நாளைக்கு மூணு வாட்டி பண்ணுவோம், அவ்வளோதானே சொல்கிறேன். அடிக்கடி பண்ணுற நிறுவனங்கள் எங்கே ரொம்ப ரேராக இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன் நான். நான் என்ன கேட்குறேன், இது டென் டேஸ் பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் நான் இறக்குறேன், கீழே ஏற்றுறேன்.
ஓகே okay sir.
ரொம்ப rare use. Ten Days அப்போ ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் விட்டால் ப்ராப்ளம் வருமானு கேட்குறேன். இறக்காமல் விட்டால் வராது.
Problem problem வராது சார், வராது.
அப்புறம் எந்த ப்ராப்ளம் வந்தது? இப்போ கோணையா அப்படி
இது சார், இது போல்ட் இருக்கேன்னா போல்ட் இதில் ஆமாம் போல்ட்டு இடிச்சது அப்புறம் தான் இது கீழே லிமிட் செட் பண்ணியிருக்கேன்.
அந்த போல்ட்டு போய் இடிச்சுது.
இது மேலே போயிடும், அப்புறம் தான் போல்ட்டு டச் ஆயிரும் அது.
இந்த போல்ட் டச் ஆனதுனால அந்த குருவில் போய் டச் ஆனதுனால தூக்கிச்சு அப்படியே.
ஆமாம்.
ஒரு சின்ன ஒரு போல்ட்னால இப்போ டென் எம்எம் போல்ட்னால பிரச்சனைப்பா. சேஃப்டி சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது. கடைன்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க பொருள் காஸ்ட்லி பொருள்லாம் வச்சுருப்பாங்க. மிட் நைட்னா இருந்து கிட்ட இருந்து லைட் வச்சு பண்ணி கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுங்க, சரியா?
Okay sir.
Right, okay, thank you. Okay bus பயன்படுத்திங்க பஸ்ஸு. இது Olympic
Bye bye. Olympic rolling shutter.
Olympic shutters.
ஆமாம்.
Okay, சென்னையில் இருக்குது. சென்னையில் எங்கே இருக்கீங்க?
ஒலிம்பிக் என்ன சார்?
சென்னையில் எங்கே இருக்கீங்க? மாதவரமா?
ஆமாம், மாதவரம் தான்.
ஆ, மாதவரத்தில் இருக்காங்க. ஃபேக்ட்ரி விசிட்லாம் போட்டிருக்கேன். ஃபேக்ட்ரி டூர் இந்த வீடியோட கடைசி எண்டில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிங்க. ஃபுல் ஃபேக்ட்ரி வீடியோ நான் நேரில் போய் பார்த்து நான் ஃபேக்ட்ரி டூர்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆர்டரே கொடுத்தேன். ஓகே பஸ், பார்க்கலாம் பஸ். சி பேப்பர் sundar. Right, okay.